எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இடித்து தான் சேர்ப்பாங்க, நம்மக்கிட்ட இங்கே இடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் அதுவும் இல்லாமல் அதிகமாக செய்கிறேன், அதனால் நான் அரைச்சிட்டேன். தக்காளி, பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அது கூடவே பெருங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன். இது ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். குறைவான தீயில ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான மிளகு ரசம் ரெடி. நம்ம ஷார்ட்டாகவும் சிம்பிளாகவும் செஞ்சுட்டேன். வீடியோ முழுசாக பார்த்து நீங்களும் செஞ்சுட்டு நான் அறுபது பேருக்கு செஞ்சேன். ஸோ இதோட அளவு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அறுபது பேருக்கு சூப்பரான மிளகு ரசம் எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.